Om Sai Ram. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நமக்கும் சாய்க்கும் இடையே உள்ள உறவு, உங்களுக்கும் சாய்க்கும் இடையே இருக்கிற உறவை நீங்கள் தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இதெல்லாம் வந்து நம்ம இறைவனுக்கும் நமக்கும் உண்டான உறவை வந்து தெரிந்து கொள்வதுங்கிறது அற்புதமான ஒரு வாய்ப்பு. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிடாது. அதற்காக கடினமாக நம்ம வந்து உழைக்கணும், கடினமாக வேலை செய்யணும். அப்போ தான் அந்த உறவை நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். என்ன கடினமாக உழைக்கணும்னு சொல்கிறீங்க? அப்படிலாம் கிடையாது. ஏழு நாள் பாராயணம் செய்தால் போதும், உடனே பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ப நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க சாய் சம்மந்தமாக. அந்த பூஜை செய்தால் போதும், இந்த பூஜை செய்தால் போதும், இந்த மந்திரத்தை இத்தனை நாள் உச்சரித்தா போதும்னு சொல்கிறாங்க. நீ என்னடானா கடினமாக உழைக்கணும்னு சொல்கிறியே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வந்து எழலாம். முழுவதுமாக இந்த பதிவை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பதில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கடினமான உழைப்பு வந்து இருக்கணும். ஒரு குழந்தை ஒரு குழந்தை வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து அடம் பிடிக்குது, அழுகுது. அவங்க ஊரில் வந்து ஒரு பொருட்காட்சி நடக்குது. அந்த பொருட்காட்சிக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி அடம் பிடிக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே பொருட்காட்சியில் இருக்கிற அந்த ராட்டினம், அப்புறம் அங்கே விற்கிற ஸ்நாக்ஸு, இதெல்லாம் நான் கேட்பேன், அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அங்கே இருக்கிற விளையாட்டுகள்லாம் என்னை வந்து விளையாட வைக்கணும். பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு சாக்கு சொல்லக்கூடாது. அப்புறமா வாங்கி தரேன், கொஞ்ச நாள் ஆகட்டும், இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன உடனடியாக கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போகிறதோட மட்டும் இல்லாமல் அந்த பொருட்காட்சியில் என்னென்னலாம் இருக்கோ, எனக்கு என்னென்னலாம் சந்தோஷத்தை கொடுக்குமோ அது எல்லாத்தையும் நான் கேட்பேன். நீங்கள் எல்லாத்தையும் செய்து கொடுக்கணும். அப்புறம் அந்த குழந்தை கேட்டு அழுகுது. அவங்க அப்பாவும் வந்து சரிப்பா நீ ஆசைப்பட்டு கேட்குற, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னா அந்த பொருட்காட்சிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிறதோட மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட மனசு போகும்போதே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணமும் எடுத்து என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தையோட பாக்கெட்லேயே வச்சிடுறாரு. இங்கே பாரு, உனக்கு எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்க போகிறேன், அதற்காக தான் இந்த பணம் கொண்டு வந்திருக்கேன், இந்த பணத்தை கூட நீ உன் பாக்கெட்லேயே வச்சுக்கோ அப்படின்னு. அது விளையாடுவதற்கான அந்த ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு பணம் கேட்பாங்கள்ல, ராட்டினம் சுற்றுறோன்னா அதுக்கு ஒரு பணம், அப்புறம் அங்கே விற்கிற தின்பண்டங்கள், ஸ்நாக்ஸ், அந்த கடைங்கள்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க பொருட்காட்சியில். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கெலாம் பணம்லாம் வேணும். அதுக்கான பணம்லாம் நான் வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சிடறாரு.
அந்த குழந்தையும் சந்தோஷமாக பொருட்காட்சிக்குள்ளே போகுது. அவங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு போகுது, உள்ளுக்குள்ளே போகுது. போன கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுது, சந்தோஷம் அதுக்கு. என்னடா நம்ம அப்பா நம்ம கேட்டோடனே எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு, பணம்லாம் கையில் கொடுத்துட்டாரு, உடனே பொருட்காட்சிக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷத்தில் அது என்ன பண்ணுது, அவங்க அப்பாவோட கையை விட்டுருது. ஒரே கூட்டம் பொருட்காட்சி முழுவதும். பொருட்காட்சினா எப்படி இருக்கும், அந்த எக்ஸிபிஷன் கூட்டம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுவும் லீவு நாள் வேறு, அன்னைக்கு சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு ஒரே கூட்டம், விடுமுறை நாள் கூட்டம் வேறு ஒரு பக்கெட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான நேரத்தில் அவங்க அப்பா கையை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் அது என்ன பண்ணுது, தன்னை அறியாமல் நடக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அதுக்கு வந்து ஒன்றும் புரியலை, ஒரே சந்தோஷம், திக்கு முக்காடி போய் நிற்கிது. ஏன்னா கேட்ட உடனே கேட்டது கிடச்சிருச்சுல்ல, அதனால். ஆனால் கொஞ்ச நேரத்தில் தான் அது வந்து உணர்ந்து தன்னோட அப்பாவோட கையை வந்து விட்டுட்டோம் அப்படின்னு. விட்டது தெரிஞ்ச உடனே அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்பா எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு ஒரே அழுக, சத்தம் போட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒரே கூச்சல் குழப்பமாகுது அந்த இடமே. ஏன் அந்த குழந்தை அழுகுது? சந்தோஷமான இடத்துக்கு, அது கேட்ட இடத்துக்கு அது வந்துருச்சு. அதுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே சாப்பிட்றது எல்லாம் கிடைக்கிது. அதை வாங்கி சாப்பிட்றது கையில் பணமும் இருக்குது. நல்லா விளையா விளையாடுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ராட்டினம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நிறைய இருக்குது. அப்படி இருந்து அந்த குழந்தை ஏன் அழுகுது? ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியும், என்னதான் இது எல்லாம் இருந்தாலும் தன்னோட அப்பாவோட கையை பிடிச்சிருந்தா மட்டும்தான் இது எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும், பத்திரமா இருக்க முடியும். அதான உண்மை. இப்போ கையில் காசு பணம் இருந்தால் அந்த குழந்தையால் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்ற முடியுமா? ஏமாத்திட மாட்டாங்க கடைக்காரங்க எல்லாம். பத்திரமா ராட்டினம் சுற்ற முடியுமா? பத்திரமா வீடு திரும்பி போக முடியுமா ஒரு குழந்தையால்? அவங்க அப்பா கூட இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அதை உணர்ந்து அந்த குழந்தை அப்பா அப்பான்னு தேடி அழுகுது. அப்பா எங்கப்பா இருக்கீங்க, வாங்கப்பா வாங்கப்பான்னு. அதே மாதிரி தான் நம்மளும் நிறைய நேரங்களில் வந்து தவறு செய்கிறோம். நமக்கும் கடவுளுக்குமான உறவை வந்து மறந்துடுறோம். இப்போ வாழ்க்கையில் எனக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சா போதும், கிடைச்ச உடனே கடவுள் வந்து மறந்துடுறது, அந்த இறை நாமத்தை வந்து சொல்வது வந்து மறந்துடுறது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கும் கடவுளுக்குமான உறவு பக்தி. அந்த பக்திங்கிற அந்த ஒரு உறவு, அந்த பக்திங்கிற அந்த ஒரு வார்த்தையில் எல்லாம் அடங்கிரும். அன்பு, விட்டு கொடுத்து போகிறது, அந்யோன்யம் எல்லாம் வரும் அந்த பக்திங்கிற அந்த ஒரு வார்த்தையில். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு உள்ள அந்த நம்பிக்கை வந்துருக்கணும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கணும். கணவன் வந்து மனைவியை நம்பணும், மனைவி வந்து கணவனை நம்பணும், விட்டு கொடுத்து போகணும், அந்யோன்யமாக இருக்கணும். இது இல்லைன்னா அந்த குடும்பம் முன்னேறுமா? நிம்மதியாக வாழ முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான் இந்த பக்திங்கிறதுல எல்லாமே இந்த அடங்கிடும். இந்த பக்தி வந்து எப்பொழுதுமே இருக்கணும். அந்த அன்பு இருக்கணும், அந்யோன்யம் இருக்கணும், காதல் இருக்கணும், விட்டு கொடுத்து போகிறது இருக்கணும், எது செய்தாலும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். என்னோட கடவுள், என்னோட குரு, என்னோட சாயி எது செய்தாலும் என் நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்பிக்கை இருக்கணும். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து அந்த அந்யோன்யமும் அன்பும் இல்லைன்னா நிம்மதி இருக்காதுங்கிறப்ப கடவுளுக்கும் நமக்குமான உறவு எந்த அளவுக்கு இருக்கணும். சும்மா பக்தி அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பக்திங்கிறதே வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது பல பேருக்கு. பக்திங்கிறது வந்து சோம்பேறிங்களுக்கு மட்டும்தான் இந்த பக்தி, கோயில் குளமாக சுற்றுறவனுக்கு தான் இந்த பக்தி தேவை, கடினமாக உழைக்கிறவனுக்கு இந்த பக்தி தேவையில்லை, வயதானவங்க மட்டும்தான் இந்த பக்தியோட கடவுள்கிட்ட வந்து இருக்கணும், நமக்கெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கூட சில இளைஞர்கள்ட்ட தவறான ஒரு முன் உதாரணம் இன்றைக்கி வந்து பரப்பப்பட்டுகிட்டு இருக்கு. தேவையில்லை, கடினமாக உழைத்தா போதும், அப்படி கிடையாது. பக்தி வந்து இருக்கணும். இறைவனுக்கு நமக்கும் உண்டான உறவு எப்பொழுதுமே இருக்கணும். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம நினச்சதை வந்து அடைய முடியும். அடைவதை வந்து நம்ம வந்து தகுந்த நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்க முடியும். ஆணவம் இருக்காது, தற்பெருமை இருக்காது. இந்த பக்தி இதெல்லாம் வந்து இருக்கணும். இருந்துச்சுன்னா இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆணவம் இருக்காது, தற்பெருமை இருக்காது. இதெல்லாம் இல்லைனாலே என்ன ஆகும்? வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். கடினமாக உழைப்பான், எல்லாமே கிடைக்கும். அவனோட தலகணத்தினால எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்துருப்பான். இது எல்லா விஷயத்துக்கும் வந்து பொருந்தும். ஆன்மீக வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஆன்மீக வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி இருக்காங்க, சந்திச்சிருக்கேன் ஆளுங்களை. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். பகவத்கீதையா இந்த அத்தியாயத்தில் இந்த ஸ்லோகம் சொன்னால் ஃபிங்கர் டிப்பில் இருந்து வச்சுருப்பாங்க. சச்சரிதமாக சச்சரிதத்தில் இந்த அத்தியாயம் இந்த பேராகிராஃபில் வந்து பாபா வந்து இதை சொல்லியிருப்பார், ஹேமந்த் பந்த் இதை எழுதியிருப்பார், எனக்கு தெரியும், நீ என்ன பெரிய பாபா பக்தன், நீ என்ன பெரிய கிருஷ்ண பக்தன், எனக்கு பகவத்கீதை தெரியும், எனக்கு இருக்கணும். இந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க. ஆணவம், அகம்பாவம் எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். உண்மையான பக்தி இருக்கிற இடத்துல ஆணவம் இருக்காது, அகம்பாவம் இருக்காது, அன்பு மட்டும்தான் இருக்கும். இது எல்லாம் வந்து நம்ம வந்து உணரணும், பக்தியோடு இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா கடவுளுக்கும் இடையே நமக்குமான உறவு அந்யோன்யமாக இருக்கும். அதை வந்து அந்த அந்யோன்யமான அந்த உறவுக்குள்ளே நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா ஏமாற்றம் இருக்காது. முக்கியமாக வாழ்க்கையில் அந்த ஒரு நிலையை அடைவதற்கு கடினமாக வந்து உழைக்கணும். அந்த விஷயத்த நம்ம வந்து வெளியே வந்து தேடக்கூடாது, நமக்குள்ளே அதை வந்து கொண்டுட்டு வரணும். அந்த உறவை நம்ம மனதுக்குள்ளே அதை கொண்டுட்டு வரணும். இதற்கெல்லாம் வந்து பூஜை இருக்கா, ஏதாவது இருக்கான்னு என்கிட்ட அதை கேட்டுறாதீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கான காரணமே வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து மற்ற விஷயங்கள் மூலமாக இறைவனை அடைவதற்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடாது. உங்களுக்குள்ளே தான் கடவுளை வந்து தேடுவதற்கு வந்து முயற்சி பண்ணணும். உங்களுக்கு உங்கள் மூலமாக தான் அதுக்கு வந்து ஒரு பாதை வந்து கிடைக்கும். உங்களோட மனசு தான் அதுக்கு வந்து வழி செய்யணும். அதுக்காக நீங்கள் கடினமாக வந்து உழைக்கணும். அந்த நிலையை யாராவது அடைந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏமாற்றம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களை வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல விஷயம் நடந்தாலும் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க மாட்டாங்க. அதே ஏதாவது ஒரு கவலையான ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவலைப்பட்டுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது ஒரு பொருள் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கியிருக்கேன், இது என் காலம் ஃபுல்லாக இருக்கும், இருக்குமா? நான் சாகுற வரைக்கும் அந்த பொருள் என் கூடயே இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு பொருள் இருக்கா? கண்டிப்பாக இல்லை. என் மனசுக்கு பிடிச்ச உறவு, இந்த உறவு லைஃப் லாங் என் கூடயே இருக்கும். சொல்ல முடியுமா? நம்மளால் சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமா? நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. எல்லா உறவும் ஒரு கா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த பொருள் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான் நம்ம கூட இருக்கும். எவ்வளவு தான் அன்போடு நம்ம நடந்துக்கிட்டாலும் அந்த உறவு கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம கூட வந்துருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. இறைவனுக்கும் நமக்கும் உண்டான பக்தி மட்டுமே நமக்கு உண்டான உறவு, நிரந்தரமான ஒரு உறவு. அந்த உறவை நம்ம இழந்துடக்கூடாது. கெட்டியாக அதை பிடிச்சிக்கணும்.
கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதுவும் சாய் மாதிரியான கடவுளை வந்து பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். அவரோட இறை நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு அழகாக அவர் நம்ம கூடயே வருவார். ஆனால் அதுலேயும் இன்றைக்கி பல பேர் பார்த்திங்க அப்படின்னா சாயா அவருக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. அதாவது எதுவும் கிடையாது, சாய் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தானே, நீங்கள் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது என்னென்னா சாய்க்கு வந்து ஒன்றுமே கிடையாது, அப்படி பூஜை பண்ணலாம் இப்படி பூஜை பண்ணலாம் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் எப்படி வேணால் பண்ணலாம், ஆனால் அது அந்த நம்பிக்கைங்கிறது இருந்திருக்கணும்ல, அது இருக்கணும், அது ஆணித்தனமாக இருந்திருக்கணும். அது இல்லைன்னா அவ்வளோதான். ரொம்ப மேம்போக்காக வந்து எடுத்துக்கிறது சாயை. எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு வர பொக்கிஷம் அவர் நம்ம கிடச்சிருக்காரு. அவரை எப்படி நம்ம வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கணும், நம்ம விட்டு வெளியே போகாமல் அவரை நினைத்து நம்ம எப்படி துதி பாடணும், தினமும் இறைவனோட அவரோட நாமத்தை நம்ம எப்படிலாம் ஜெபம் பண்ணி அவரை எப்படிலாம் சந்தோஷமாக வச்சுக்கணும் நம்மளோட மனசுக்குள்ளே, அதை பற்றிலாம் சிந்திக்கிறது கிடையாது. எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஒரு சில கோவில்கள்லேயும் அப்படி தான் வச்சுருக்காங்க. சரியாக துணி வழிபாடு கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரம் துணி வந்து எரியணும் சாய்பாபா கோவில்னா. ஆரத்தி நடக்கணும், அந்த டைமுக்கு ஆரத்தி நடக்கணும். நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, கோவிலுக்கு போகிறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? கோவில்லையும் பாபா இருக்காங்க, வீட்லேயும் பாபா இருக்காங்க, கோவில்லையும் சாமி இருக்குது, வீட்லேயும் சாமி இருக்குது, எல்லா இடத்துலையும் சாமி இருக்குது. என்னோடய பையன் கேட்குறான், அப்புறம் எதுக்கு நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு. கோவில்னால் அந்த பூஜைகள் வந்து சரியாக நடக்கும், அந்த ஆகம விதிகளை பின்பற்றி அந்த பூஜைகள் நடக்கும். கோவிலோட கோபுர கலசம், அந்த விமானம் பார்த்துருப்போம், அதுலேருந்து அந்த அற்புதமான அந்த ஒளி கதிர்கள், அந்த பாசிட்டிவிட்டியை அப்படியே உள்வாங்கி என்ன பண்ணும், கர்ப்ப கிரகத்துக்கு கொண்டுட்டு வரும். அதனால தான் கர்ப்ப கிரகம் வந்து அப்படியே இந்த இருட்டாக வச்சுருப்பாங்க. அந்த அந்த கற்பூரத்தை காமிச்ச உடனே அதுலேருந்து அந்த பாசிட்டிவிட்டி, அந்த ஒளி கதிர்கள் வந்து அப்படியே நம்மளை நோக்கி வந்து வரும். அப்போ தான் நம்ம சாமி கும்பிடும்போது எப்படி கும்பிடணும், இரு கரங்களை வந்து கூப்பி கும்பிடணும், கண்களை வந்து மூடக்கூடாது. அந்த கண்களை மூடாமல் அந்த கற்பூரம் காமிக்கும் போது அந்த இறைவனோட அந்த சிலை, அந்த சொரூபத்தை பார்க்கும்போது அப்படியே அந்த பாசிட்டிவிட்டி எப்படின்னா ஆகும், நமக்குள்ளே வந்து உள்வாங்கும், நமக்குள்ளே அதை வந்து உணர்வோம். அந்த தருணத்தில் நம்மளை அறியாமல் அந்த கண்கள்லேருந்து நீர் வரும்.
ஒரு மாதிரி உடம்பு வந்து ஒரு சிலிர்ப்பாகும். அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்ம உடம்பு வந்து கிரகி கிரகிக்கும், அப்படியே உள்வாங்கும். அதை உள்வாங்கும் பொழுது வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, கோயிலுக்கு போனால் என்ன பண்ணணும், நேராக வீட்டுக்கு தான் போகணும். போனோடனே உடனே கை கால் கழுவிடக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வேறு யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. நேராக நம்ம வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அந்த பாசிட்டிவிட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரலாம். அதற்காக தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணும். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது கோவில்கள்? சரியாக அந்த ஆகம விதிகள்லாம் பின்பற்ற கோவில்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பாபா கோவிலில் அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி. நூற்றி எட்டு கோயில்கள் போயிட்டு வந்திருக்கேன். எத்தனையோ கோவில்கள் வந்து போயிட்டு வந்திருக்கேன். அதுலேயும் ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும். பக்தர்கள் கூட்டமே ரொம்ப கம்மியாக தான் வந்து வருவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பக்தர்கள் கூட்டம் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் வருவாங்க. இருந்தாலும் அந்த பூஜைகள் சரியாக நடந்துக்கிட்டே இருக்கும். காலையில் ஆரத்தி, யாராவது ஒருத்தர் ரெண்டு பக்தர் இருந்தாலும் யார் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த பூசாரி பார்த்திங்கன்னா பாபாவுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் அனைத்தும் செய்துக்கிட்டு இருப்பார். அபிஷேகம் காலையில் தான் நடக்கணும். காலையில் நடக்க வேண்டிய அபிஷேகம் பக்தர்கள் எப்போ வராங்களோ அந்த டைமுக்கு மாற்றி அமைத்துறாங்க. காலையில் நடக்கணும். காலையில் நடந்தால் பக்தர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. போக போக அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோவில்களே அதை மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பின்பற்றாமல் தட்டி கழிக்கிறோம். சாயினா கோவப்பட மாட்டார், சாயினா கோவப்பட மாட்டார், பக்தர்கள் இதுக்காக அவர் வந்து எப்படி வேணாலும் அவர் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார். அவர் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன் ஒன்றுமே கேட்கக்கூட மாட்டார். அவர் சொல்லிட்டார், எனக்கு விலை உயர்ந்த ஆடைகள் வேணாம், எனக்கு வந்து எந்த ஒன்றுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி இருந்தும் வந்து விலை உயர்ந்த ஆடைகள் வந்து சாய்க்கு வந்து போட்டு அழகு பார்க்குற நம்ம அந்த பூஜைகளை ஒழுங்காக செய்யணும். இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். வீட்டில் சாமி கும்பிடும்போதும் அதே மாதிரி தான். பாபாவா அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சிடணும். மற்ற கடவுள்களுக்கு நம்ம வந்து எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கணும். பாபாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாபாவா எப்படி வேணால் சாமி கும்பிடலாம், ஒன்றும் நினச்சிக்க மாட்டார். இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரிலாம் பல விஷயங்களை நம்ம தட்டி கழிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்தி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம உள்ளுக்குள்ளேருந்து வரணும். அது பாபா அற்புதமான ஒரு வர பொக்கிஷம் கிடச்சிருக்காரு நமக்கு. அவரை பிடிச்சிக்கிட்டு நம்மளோட பாவ கர்மாக்களை போக்குவதற்காக நம்ம வந்து கடினமாக வந்து உழைக்கணும்.
அவரோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு தேவைன்னா மட்டும் விரதம் இருக்கிறது, நமக்கு தேவைன்னா மட்டும் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவது, பூ வாங்கி போடுவது, விளக்கேற்றுவது, பூஜை செய்வது அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்மளால் என்ன செய்ய முடியும்? காலைல ஆனால் ஒரு விளக்கேற்ற முடியுமா? தினைக்கு சேர்த்துங்க. காலைல ஆனால் ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வைக்க முடியுமா? சாம்பிராணி காமிக்க முடியுமா? அப்போனா அது தினைக்கு செய்யுங்க. எது செஞ்சாலும் அது தினமும் செய்யுங்க. வீட்டில் சாமி கும்பிட்றவங்க கோயிலுக்குள்ளே நம்ம போக வேணாம். கோயிலுக்குள்ளே போனோம்னா அதை பற்றி நம்ம பேச வேண்டியது நிறைய பேசுகிற மாதிரி ஆயிரும். அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம் அதை பற்றி மட்டும் வந்து பேசுவோம். நம்ம வீட்டில் நம்மளே அது ஒழுங்காக சாமி கும்பிடாதப்ப நம்ம எப்படி மற்றதை பற்றி பேச முடியும்? தினமும் க சரியாக ஒரு நேரம், ஒன்று வியாழக்கிழமை மட்டும் தான் எனக்கு நேரம் கிடைக்குமா? அப்போ வியாழக்கிழமை மட்டும் செய்யுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைமில் மட்டும் இந்த விரதம் இருந்து அப்படியே நான்வெஜ் சாப்பிடாம அப்படி இருந்து இப்படி இருந்து எல்லாம் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, பாபா தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம். ஒன்று சாப்பிட்டா எப்போதும் போல் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கணும், இல்லைன்னா சாப்பிடவே கூடாது. அது என்ன உங்களுக்கு காரியம் ஆகணும்னா மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் சாமி கும்பிடுவீங்க, காரியம் முடிஞ்சு போச்சுன்னா நான்வெஜ் சாப்பிடுவீங்க. பாபா ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் நமக்கு ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மனசு சுத்தமாக இருக்கணும்ல, அந்த பக்தி உண்மையானதாக இருக்கணும்ல. அப்போ தான் அந்த மனசில் பாபா இருப்பார். ம் நமக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி மாற்றி அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் சரியாக வருமா? அந்த குழந்த மாதிரி தான் நம்மளும். ம் கேட்டு அடம்பிடிப்போம், எல்லாம் அது வேணும் இது வேணும்னு கேட்டு அடம்பிடிப்போம். சாமியும் கொடுத்துருவார், சாமியும் உடனே கொடுத்துருவாரு. அது கிடச்ச உடனே அது கிடச்ச சந்தோஷத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே அறியாமல் நம்ம வந்து பாபாவோட கையை விட்டுறோம். அதுதான் நம்ம செய்கிற மிகப்பெரிய ஒரு தவறு. நமக்கும் சாய்க்கும் இடையேயான உறவை நம்ம வந்து முழுவதுமாக வந்து புரிந்து கொள்வோம், கடினமாக வந்து உழைப்போம். அதாவது அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்பொழுதுமே எது நடந்தாலும், சந்தோஷமான நிகழ்வாக இருந்தாலும் இல்லை ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் நம்மளோட வாழ்க்கையில் அவரோட கையை விட்டுறக்கூடாது. அந்த பக்திங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம விட்டுறாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லாத்துலேயும் ஜெயிச்சு மேலே வர முடியும். மாற்றம் ஒன்றே மாறாதது, எல்லாமே மாறும். ஆனால் நம்மளோட பக்தி, நமக்கும் சாய்க்குமான உறவு என்றைக்கும் மாறவே கூடாது. இதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கிட்டு நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.